வருமுன் காப்போம் இயல் மூன்று. வருமுன் காப்போம். இதன் ஆசிரியர் கவிமணி தேசிக விநாயகனார். வருமுன் காப்போம் கவிமணி தேசிக விநாயகனார். சொல்லும் பொருளும். நித்தம் நித்தம் நாள்தோறும். நித்தம் நித்தம் என்பதன் பொருள் நாள்தோறும். மட்டு என்பது அளவு, சுண்ட என்பது நன்கு, வையம் என்பது உலகம், பேணுவையேல் என்பது பாதுகாத்தல், திட்டுமுட்டு என்பது தடுமாற்றம். பாடலின் பொருள்: உடலில் உறுதி கொண்டவரே உலகில் மகிழ்ச்சி உடையவராவர். உடல் உறுதியற்ற நோயாளர்களுக்கு வாழும் இடமும் செல்வமும் இனிய வாழ்வு தரா. சுத்தம் நிறைந்துள்ள எல்லா இடங்களிலும் சுகம் உண்டு. நாள்தோறும் நீங்கள் தூய்மையை போற்றி பாதுகாத்தால் நீடித்து வா வாழ்நாளை பெறலாம். காலையும் மாலையும் நடைபயிற்சி மேற்கொண்டு நல்ல காற்றை சுவாசித்து வருவோர் நோய் அணுகாது. அவர் உயிரை கவர யமனும் வரமாட்டான். எனவே நீங்கள் கூழை குடித்தாலும் குளித்த பிறகே குடித்தல் வேண்டும். நீங்கள் வறுமையில் வாழ்ந்தாலும் இரவில் நன்றாக உறங்குதல் வேண்டும். அளவாக உண்ணாமல் அதிகமாக உண்டால் செரிமானம் தரும தடுமாறும். நாள்தோறும் நோய்வாய்ப்பட்டு பாயில் விழுவீர்கள். தூய்மையான காற்றும் நல்ல குடிநீரும் நன்கு பசித்த பிறகு உண்பதும் நம்மை நோய் அணுகாமல் காப்பாற்றும், நூற்றாண்டு வாழ வைக்கும். அரிய அரிய நம் உட உடல் நலமோடு இருப்பது வழிகள் இவை என்பதை அறிவீர்களா? ஆகவே நோய் வருமுன் காப்போம், உலகம் புகழ் பெற வாழ்வோம். நூல்வெளி. கவிமணி என போற்றப்படும் தேசிக விநாயகனார் குமரி மாவட்டம் தேரூரில் பிறந்தவர். முப்பத்தாறு ஆண்டுகள் ஆசிரியராக பணியாற்றியவர். இவர் ஆசிய ஜோதி, மருமக்கள் வழி மான்மியம், கதர் பிறந்த கதை உள்ளிட்ட பல கவிதை நூல்களையும் உமர்கய்யாம் பாடல்கள் என்னும் மொழிபெயர்ப்பு நூலையும் படைத்துள்ளார். மலரும் மாலையும் என்னும் நூலிலிருந்து ஒரு பாடலை நாம் இப்பொழுது பார்த்துள்ளோம். தமிழர் மருத்துவம் நேர்காணல்.